எங்களுக்கு அதை காமிங்க, இதை காமிங்க, பிரசிடென்ட்டோட முத்திரையை காமிங்க, கையெழுத்தை காமிங்க, இப்படி எல்லாம் பேசிட்டே இருந்தாங்க. அந்த கூட்டத்தில் இருக்கிற இந்த கும்பல் தான் வந்து அவங்கள திசை திருப்பிட்டு இருக்கு. அதுதான் நான் சொல்றேன். நான் அவங்க நம்பினாங்க. ஸோ ஆர்டினன்ஸ் பாஸ் பண்றான்றது என்டையர் பப்ளிக்கும் நம்புறாங்க. நாங்களும் அவங்க கையில காப்பீஸ்லாம் கொடுத்துட்டோம். சார் போறோம் சார் போறோம் சார்னு சொல்றவங்க திருப்பி ரெண்டு மணி நேரம் ஏன்னா அந்த குறைந்த நபர்கள் இருந்த நேரம் வந்து அந்த காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள தான் நாங்கள் வாட்ச் பண்ணோம். ஆறு நாட்களும் வாட்ச் பண்ணதுல காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள தான் குறைந்த நபர்கள் அங்க இருக்காங்க. மற்ற நேரத்துல எல்லாம் பத்தாயிரம் கணக்கான இருபதாயிரம் முப்பதாயிரம்னு கூட்டம் அதிகமாயிடுது. ஸோ ரெண்டு மணி நேரம் டைம் கொடுக்கும்போது என்ன பண்றாங்க, ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர சொல்றாங்க. எல்லாரையும் வேகமா வந்தா இந்த கூட்டம் வந்து அஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் மாறிடுச்சுன்னா காவல்துறையினால ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் உண்மையே தவிர ஒரு ரெண்டு மணி நேரம் அவகாசம் கொடுத்துருந்தா நாங்களாவே வெளியேறி போன்றது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே இருந்தது. ஆறரைல இருந்து பத்து மணினா மூன்றரை மணி நேரங்க. கணக்கு தெரியலன்னா நான் சொல்றேன், மூன்றரை மணி நேரம் கொடுத்துருக்குறோம். மூன்றரை மணி நேரம் பிரச்சனையே இல்லாம தானே வெளியில போயிட்டு இருந்தாங்க. பத்தே கால் மணிக்கு தான் அந்த ஐஸ் ஹவுஸ் பிரச்சனையை ஆரம்பிச்சது. அது வரைக்கும் பிரச்சனையே இல்லை.
சார், இப்போ அந்த சமூக விரோதிகள் அந்த மாதிரி சொல்றீங்களா, அதில் வந்து கட்சி ரீதியான ஆட்கள் இருக்கிறதா சொல்லி அடையாளம் கண்ட கண் கண்டெடுக்கப்பட்டிருக்கா?
அது போன்று ஒரு அமைப்புகள் தவறான தகவல் அந்த
அமைப்பு
அதுதான் விசாரணையில் இருக்குங்க.
அமைப்பை தடை செய்ய
நான் நிறைய வந்து சொல்ல முடியாது. அந்த அமைப்புகளை பத்தியோ இல்லை இயக்கங்களை பத்தியோ என் நிறைய விஷயங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிறதுனால இப்ப நான் எதுவும் சொல்ல முடியாது.
சார் போராடி
சார், அந்த காவல் நிலையம் எரி எரிக்கப்பட்ட வழக்குல வந்து கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
கைது பண்ணியிருக்காங்க, ஆறு பேர் கைது பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பேர் நோட் பண்ணியிருக்கிறோம். அதுல வீடியோகிராஃபி இருக்கு. உங்களுக்கு தெரியலன்னு நான் கூட உங்களுக்கு சர்க்குலேட் பண்றேன், கொடுக்க சொல்றேன். அதுல வந்து முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கு. அதில் அவங்களெல்லாம் அடையாளம் கண்டுட்டோம், யாருன்னு கண்டுட்டோம்.
சார்
இதுல இதுல சார் அந்த
இப்போ பிடிச்சிரும்.
ஐசோ
ஜேசியோட டிரைவரை அட்டாக்.
அட்டாக் பண்ணதுலையும் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. கூடிய விரைவில் அந்த ரெண்டு பேர் மிக கடுமையான முறையில் தாக்கினவங்கள கைது பண்ணிடுவோம்.
சார், போராடிய மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடைசியாக காவல்துறை சார்பாக இந்த போராட்டம் குறித்து எப்படி நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் வந்து சொல்றது ஆரம்பத்துல இருந்துங்க, போராட்டம் நடத்தினது மிகுந்த நல்ல முறையில் நல்ல எங்களை நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக கோஆப்ரேட் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. டிராஃபிக் ப்ராப்ளம் வந்ததுன்னு எடுத்து வச்சப்பவும் டிராஃபிக் அலோவ் பண்ணுறதுக்கு ஒத்துழைச்சாங்க. அவங்களே வந்து கையோட கையோட கோத்து டிராஃபிக் ரெடி சரி பண்ணாங்க. குப்பைகளெல்லாம் எடுத்து போட்டாங்க. ஸோ எங்களுடைய மெயின் இதுதான் இதுதான். நானும் கமிஷனரும் போயிருந்தோம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட, இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கூட எங்களுக்கு வந்து ஒரு அரணாக மாணவர்களே எங்களுக்கு ஒரு அரணாக வந்து எங்களுக்கு எல்லாம் கை கொடுத்தாங்க, கை கை ஆட்டினாங்க. அவர் தான் கமிஷனர் கமிஷனர் அப்படின்னு சொல்லி கமிஷனரை வந்து எல்லாம் ஒரு ஆவலாக பார்த்தாங்க. நாங்கள் நடந்து போகும்போது ஒரு நடந்த செயல் வந்து ஏதோ ஒரு ஹீரோவை welcome பண்ற மாதிரி தான் இருந்தது கமிஷனரை போனப்போ. அந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நாங்கள் மான இந்த போராட்டத்துக்கோசரம் நம்ம ஒன்றும் பிரச்சனை பண்ண வேண்டாம், நல்லபடியாக நடக்கும், முடியும் இது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது வேற மாதிரி முடிஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் யாருன்றது உங்களுக்கே தெரியும்.